அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமனுக்கு என்ன துன்பம் நேர்ந்ததென சரியாக அறிந்து கொள்ள முடியாத மக்கள் தாம் கொண்ட தடுமாற்றம் நிறைந்த துயர் மனத்தால் துன்புறுதல். பாடல் எண் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. மக்கள் உள்ளம் ஐயத்தால் மலை போலே வீங்கிடவே, தக்க பதில் தெரியாமல் தடுமாற்றம் ஆங்குறவே, எக்காரணம் இதற்கோ என்றறியாது ஏங்கிடவே, நெக்குருகி நின்றனரே நிறை அன்பே ஓங்கிடவே. இதுவே அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மக்கள் உள்ளம் ஐயத்தால் மலை போலே வீங்கிடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயி அன்னையின் அரண்மனை நோக்கி தவத்தோர் அணியும் தவ உடை அணிந்தவாறே பாதசாரியாக நடந்து சென்ற ராமனை கண்ட அயோத்தியின் அரண்மனையில் வாழும் மக்களும் காவலர்கள் மற்றும் அறிவிக்கப்பட்டிருந்த ராமனது பட்டம் சூட்டு விழாவினை காண்பதற்காக வருகை செய்திருந்த பொதுமக்களும் கால்நடையாக சென்ற ராமனின் தவ உடை அணிந்த கோலத்தை பார்த்து அவர்களுக்குள் சற்று ஐயப்பாடு என்னும் சந்தேகம் அடைந்த காரணத்தால் அவர்களின் உள்ளம் யாவுமே ராமனுக்கு என்ன துன்பம் நேர்ந்ததுவோ என்று கண்டறிய முடியாமல் மிகவும் அளவுக்கு அதிகமான துன்பத்தினை அடைந்தது. அவர்கள் அடைந்த அத்துன்பமானது இயல்பான சமதள பரப்பாக காணப்படும் நிலமானது அதன் மேற்பரப்பில் வீங்கி புடைத்தது போல் உயர்ந்து எழுந்து நிற்கும் நிலை பெற்று அந்த நிலப்பரப்பின் வீக்கமானது உயர்ந்த மலையாக தோன்றுவது போல் அவர்களது உள்ளமும் தாம் கொண்ட அளவுக்கு அதிகமான துன்பம் காரணமாய் வீக்கம் அடைந்த நிலையில் தக்க பதில் தெரியாமல் தடுமாற்றம் ஆங்குறவே துறவி போன்ற நடையிலும் உடையிலும் வெளிப்பட்ட ராமனது செயல்பாட்டுக்கான தகுந்த காரணம் என்னவென்று கண்டறிய முடியாத சூழ்நிலை நிலவியதால் எக்காரணம் இதற்கோ என்றறியாதேங்கிடவே மீண்டும் மீண்டுமாய் பல முறை முயற்சி செய்தும் யோசனை செய்தும் அதற்கான காரணம் என்னவென்று கண்டறிய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் அந்த மக்களது உள்ளமும் அளவுக்கு அதிகமான துன்பத்தால் ஏக்கமும் அடைந்து போய் நெக்குருகி நின்றனரே நிறை அன்பே ஓங்கிடவி. அவ்வாறு ராமனுக்கு என்ன துன்பம் நேர்ந்தது என்பதை கண்டறிய முடியாமல் துன்பத்தால் ஏங்கி நின்ற அந்த மக்கள் ராமன் மேல் தாம் கொண்ட நிறையன்பு என்னும் உள்ளம் நிறைந்த அன்பினால் பாசத்தினால் ராமனை எண்ணி எண்ணியே உள்ளம் உருகி இளகி போகும் நிலை என்கிற நெக்குருகி போகும் நிலையினை அந்த மக்கள் அடைந்தனர். இதுவே ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.